வணக்கம் கடகராசி அன்பர்களே. ராசிக்குள்ளவே உட்கார்ந்திருக்கிறார் செவ்வாய், நீச்சுத்தன்மையில இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அவர் தன்னுடைய தன்மையினால் நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு தைரியத்தில் சில விதத்தில் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு ராசியிலிருந்து பார்க்கும்போது அவர் இருக்கக்கூடியது மேஷ ராசியினால சூரியன் அமர்ந்திருப்பதனாலும் இரண்டாம் இடத்துக்காரரானாலும் உங்களுக்கு பல விதத்திலையும் ஒரு ஐடியாஸ் கிடைக்க ஆரம்பிக்குது. இன்ட்யூஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஐடியா, உள் உணர்வுகள் நிறைய கிடைக்கும். உங்கள் எண்ணம் எல்லாமே இந்த நண்டு அப்படி முன்ன பின்ன போகும், நாலு பக்கம் போகும். அந்த மாதிரி எல்லா பக்கமும் பாயுது. இந்த நாலு பக்கம் பாயறதுனால என்ன ஆகுதுன்னா ஒரு கான்சன்ட்ரேஷன் லெவல் மிஸ் ஆகுது. இதுதான் உங்கள் பிரச்சனை. நீங்கள் எதை பண்ணணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போடும். இப்போ காலங்களில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி இப்படி இப்படி மாறிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய லாபம் அப்படிங்கிறத தேடுறீங்க. லாபஸ்தானத்துக்கு உட்கார்ந்துருக்கிறவர் குரு உட்கார்ந்துருக்கிறாருங்க, ஆனால் பகையில் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு எனக்கு எல்லாம் நடக்கலைங்க, நடக்கிறத வச்சு ஓட்ட வேண்டியிருக்குதுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லிடுறீங்க. தொழிலையும் அப்படித்தான். ஏன்னா தொழில்காரன் தான் உங்களுக்கு உங்கள் அந்த லக்னத்தில் உட்காந்துருக்கிறாரு, உங்கள் ராசிக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு. அதனால தொழிலையும் பரவாயில்லைங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு அவ்வளோ ஒன்றும் பெருசாக ஐடியாஸ் வரலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் உங்களை கேட்டு செஞ்ச காலங்கள் போய் நீங்கள் அடுத்தவனை கேட்டு செய்கிற காலங்களா இந்த காலங்கள் இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. நான் எத்தனை பேரை லீட் பண்ணேன் தெரியுங்களா, இப்போது நான் அடுத்தவங்கிட்ட போய் நிற்க வேண்டியிருக்குது அப்படின்னு மாதிரி ஒரு சூழ்நிலையை காட்டுமே. இதுவே ஃபெஸ்ட்ரேஷனாக மாறிடுது அப்படிங்கிறதான் சினாரியோ உங்களுக்கு. இதை செஞ்சவர் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அமர்ந்திருக்கிறது அப்படின்றது தடையை கிரியேட் பண்ணுவார். கொஞ்சம் சுறுசுறுப்பெல்லாம் அப்படி இழுத்து வச்சு உங்களை வேடிக்கை காட்டுறார். இதே பதினொன்னுல இந்த லாபத்தில் பார்க்கறதுனால கொஞ்சமாக ரிலீவ் பண்ணி கொடுக்குறாரு. அதனால கொஞ்சம் மூமெண்ட்டை கொடுக்குறீங்க, பெருசாக இல்லை அப்படிங்கிறதும் உண்மைதான். குழந்தைகளுடைய வளர்ச்சிகளை பார்த்து சந்தோஷப்படலாம் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் பார்க்கும்போது அதனுடைய வளர்ச்சிகள் கம்மியாக இருக்கிற சூழ்நிலையும் பார்க்குறீங்க. லாபம் வருமா அப்படின்னு தேடும்போது லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலிலே நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை காட்டுகிறது. வியாபாரத்திலே கொஞ்சம் லாபம் காட்டுகிறது. வெளியில போய் வேலை செஞ்சால் கொஞ்சம் தொழிலில் பணம் வருது. ஆனால் எங்கே நிம்மதின்னு ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா அந்த ஃபிலாசபிக்கல் லைஃப் ஏன் வருதுன்னாக்க, வரக்கூடிய நாட்களிலே கேது உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு வரப்போறார் அப்படிங்கிறதுனால இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நமக்கு என்ன என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னே தெரில, ஒரு மாதிரி பிளாங்காக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கடகராசி அன்பர்கள் எங்கள்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு புரியுது இந்த ஏன் நடக்குதுன்றது ரீசன் என்னன்னா, இந்த கேது உங்களை அறிவார்த்தமாக ஆன்மீக நெறியிலே சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறார். அதனால இப்போவே அதை உங்களுக்கு டியூன் பண்ணிட்டு வர்றார்.
இந்த நார்மலாக அந்த கிரக பெயர்ச்சிகளுக்கு முன்னாடியே நம்ம டியூன் பண்ணி எல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. உள்ளே வந்த பிறகு அப்புறம் தொண்ணூறு நாள் கழிச்சு தான் அவங்க வேலை செய்வாங்க, அது வேறு விஷயம். ஆனால் முதல்ல உங்களை டியூன் பண்ணுவாங்க. அப்படி டியூன் பண்ணிட்டு இருக்கிற வாரத்தில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். சார் வா வருஷம் பிறந்திருக்கு சார், விஸ்வாவசு வருஷம் பிறந்துச்சு, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்தா இப்படிலாம் சொல்கிறீங்களேன்னா நல்லது தான் நடக்க போகுது. உங்களுடைய விஷயத்தில் தெளிவு கிடைப்பதற்காக இந்த தீர்வை காட்டுகிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்கிறார் அப்படின்னாக்க நிறைய சுவாமி காரியங்கள் எல்லாம் செய்ய போறீங்க, தெய்வீக சிந்தனைகள் எல்லாம் இருக்கும். இது ரிலேட்டடாக செலவுகள் எல்லாம் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது ஒரு நாலு பேர் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. சுக்கிரன், சூரியன், ராகு, புதன் மற்றும் சனி உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறது என்னன்றது உங்களுக்கு நிறைய சேரிட்டின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நிறைய செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதனால் தெய்வீக சிந்தனை, ஆன்மீக சிந்தனை, இது ரெண்டும் ஒன்றா கலந்து வந்து உங்களை ஒரு மாதிரி ஒரு ஷேப்பு கொண்டு வரப்போகுதுன்றதை புரிஞ்சு கொண்டீங்கன்னா இந்த வாரம் சூப்பராக இருக்கும். ஐந்து ஆறு என்ற எண் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக பயன்பட போகிறது. நீங்கள் முருகன் தெய்வத்தை வணங்குவதும், முடிந்தவரை மஞ்சள் சிவப்பு கலரை பயன்படுத்துவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு நெறிமுறைக்கு உங்கள் இட்டு செல்லும். புதிய தத்துவங்களையும் அறிவார்ந்த விஷயங்களையும் ஆன்மீக தெளிவையும் உங்களுக்கு இந்த வாரம் அழகாக கொண்டு வரட்டும். வாழ்க வளத்துடன்.